ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுறா மீன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுறா மீன்களை கடல் புலின்னும் அழைக்கப்படுறதா சொல்கிறாங்க. இதில் பெண் புலி சுறாக்கள் 5 மீட்டர் அளவில் நீளமாக வளரக்கூடியது. புலி சுறாக்கள்னு சொல்கிற ஒரு வகையான சுறாக்கள் இரவு நேரத்தில் தனியாகவே வேட்டையாடுமா. இந்த சுறா மீன்கள் மிகவும் வேகமாக நீந்தக்கூடிய மீன்களில் ஒன்று. இந்த சுறா மீனில் சுமார் 440 வகை சுறாக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் 30 வகைகள் மட்டும்தான் மனிதர்களை தாக்கக்கூடிய சுறா மீன்களாக இருக்குது. இந்த சுறா மீனோட தாடையானது மண்டையோட்டோட சேர்ந்திருக்காது. சுறாவினுடைய தாடை பரப்புகளுக்கு அதிக பளுவை தாங்கக்கூடிய தாங்கு திறன் இதுக்கு தேவைப்படுறதுனால ரொம்பவே வலுவாக இருக்குது. சுறா மீனுக்கு 8 துடுப்புகள் இருக்குதாம். இந்த சுறாவுடைய துடுப்புகளை வச்சு சீனாவில் ஒரு சூப்புக்கு ரொம்பவே கிராக்கியாம். இதுவே சுறா மீன்களை பிடிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.